மருத்துவ வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு தீர்மானம் பிரித்தானியாவில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தீர்மானம் அப்படின்றத விட ஒரு புதிய கண்டுபிடிப்பு, பல உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பாக இந்த கண்டுபிடிப்பு திகழப்போவது உறுதியாக தெரிகிறது. பிரித்தானியாவுக்கு படகில் வருபவர்கள் தொடர்பான ஒரு முக்கியமான தீர்மானத்தை பிரித்தானியாவினுடைய நீதிமன்றம் வெளியிட்டிருக்கிறது. ஹோம் ஆபீஸ் மூலமாக தொடுக்கப்பட்ட வழக்கிற்கு பதிலளிக்கும் போதே நீதிமன்றம் இந்த மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. குடும்பங்கள் வந்து சேர வேண்டும், இருப்பவர்களோடு சேர வேண்டிய கட்டத்தில் புதிய நடைமுறைகள் எதிர்காலத்தில் ஏற்படுத்தப்படலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் நிலவுகிறது. பிரித்தானியாவினுடைய மிக பிரபலமான ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கிற மாரிசன்ஸினுடைய ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மக்களுக்கு அல்லது அவர்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு சலுகைகளை வழங்குவதற்கு அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். பிரித்தானியாவில் கடைகள் வைத்திருப்பவர்கள் எதிர்நோக்கும் சவால்கள், அவர்களுடைய பிரச்சனைகள் பற்றி பிரித்தானிய அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட இருக்கிறது. யூகேனுடைய போலீஸ் நிறுவனமும் இது சம்பந்தமான ஒரு முக்கியமான அறிவித்தலை வெளியிடுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இம்பீரியல் காலேஜ் ஆஃப் லண்டன் அப்படின்னு சொல்ற ஒரு நிறுவனம் நடத்திய ஆய்வுகளின் அடிப்படையில பிரித்தானியாவில் AI மூலமான மிகப்பெரிய ஒரு மருத்துவ சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ARPM அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்த சாதனையின் மூலமாக எதிர்வரும் காலப்பகுதிகளில் டைப் 2 டயபிட்டிஸை மிக விரைவாக கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது 2025ஆம் ஆண்டுல இருந்து நடைமுறைக்கு வருவதற்காக இருக்கிறது. இது நடைமுறைக்கு வந்தால் 13 வருடங்களுக்கு முன்னாலேயே உங்களுக்கு நீரிழிவு நோய், அதாவது டயபிட்டிஸுக்கான வாய்ப்புகள் இருந்தாலோ, அந்த நோய் வருவதற்கான ஏதாவது ஒரு அறிகுறிகள் தெரிந்தாலோ அதனை உடனடியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக NHS சுமை குறையும் அப்படின்னு சொல்லப்படுற அதே வேளையில இது மூலமாக டைப் 2 டயபிட்டிஸ் பில்ட் ஆகக்கூடியவர்கள் இனங்காணப்பட்டு அவர்களுக்கான உடனடியான மருத்துவ உதவிகளை வழங்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு நம்பிக்கையும் வெளியிடப்படுகிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ரஷ்யா அண்மையில புற்றுநோய்க்கான தடுப்பூசியை அறிமுகம் செய்திருந்தது. அதற்கு ஒப்பான மிக முக்கியமான, அதுவும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவை கொண்டு இப்படியான ஒரு மருத்துவத்தில் ஏற்படுத்தப்படுகின்ற முன்னேற்றம் உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளாலும் பின்பற்றக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் NHS பொறுத்தவரையில இதற்கு முன்னோடியாக பிரித்தானியா இருப்பதானது பிரித்தானிய வாழ் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் மற்றும் பெருமை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இந்த ஆய்வுக்கான நிதிகளை பிரிட்டிஷ் ஹார்ட் ஃபவுண்டேஷன் வழங்கி இருக்கிறது. இதயத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், துடிப்புகள், இதனை ECGகள் மூலம் அறிந்து அதனை வைத்து இவர்களுக்கு டயபெட்டிஸுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்றது கண்டுபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது.
இதற்காக பல மில்லியன் பவுண்ட் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு திட்டமாக எதிர்வரும் ஆண்டுகள்ல இது நடைமுறைக்கு வர இருக்கிறதும் மிக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. பான்ஸ்லி பகுதியில் ஏற்பட்ட ஒரு வாகன விபத்துல 56 வயதான ஒரு நபர் உயிரிழந்திருக்கிறார். அதே நேரம் ஒரு வயதான குழந்தை மிகவும் தீவிரமாக காயப்பட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறித்த விபத்தின் போது வாகனத்தை செலுத்திய வாகன சாரதியே உடனடியாக போலீஸ் நிலையத்துக்கு கால் பண்ணி இப்படியான ஒரு விபத்து நடந்ததாக சொல்லியிருந்ததாகவும், சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் மற்றும் தீயணைப்பு படையினர் உடனடியாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு முதலுதவிகளை வழங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்த 56 வயதானவருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களை சொல்வதாக போலீசார் சொல்லியிருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ஈராக்கிலிருந்து பிரித்தானியாவுக்கு புலம்பெயர்ந்து வருவதற்காக வந்த ஒரு குடும்பத்தினுடைய 2 குழந்தைகள் மாத்திரம் பிரித்தானியாவுக்கு அனுப்பப்பட்ட சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இந்த சம்பவத்தை வைத்து பார்க்கும்போது பிரான்ஸ்ல இருந்து யூகேக்கு சட்டவிரோதமாக வருவதற்காக தயாராக இருந்த ஒரு குடும்பத்தினருடைய குழந்தைகள் படகுல ஏறினதுக்கு பிறகு அந்த குழந்தைகளினுடைய பெற்றார் படகுல ஏற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த சம்பவத்தின் போது தவறி தண்ணீரில் தாய் விழுந்ததாகவும் அந்த தாயை காப்பாற்றுறதுக்காக அந்த தந்தை, அதாவது கணவர் குதித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இவங்க 2 பேருமே படகுல ஏறுறதுக்கு முன்னால இந்த படகு புறப்பட்டதாகவும் குழந்தைகள் பிரித்தானியாவுக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட சம்பவத்தின் போது குழந்தைகள் கென்ட் நகரத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த குழந்தைகளை சந்திப்பதற்கும் குழந்தைகளோடு சேர்வதற்கும் தங்களுக்கும் பிரித்தானியாவுக்கு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு பெற்றார் நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்திருந்தாங்க. இந்த வழக்கு நீதிமன்றத்துல நிலுவையில இருந்த போது பிரித்தானியாவினுடைய ஹோம் ஆபீஸ் ஒரு மிக முக்கியமான அப்பீல் செய்கிறார்கள். இப்படியான ஒரு வழக்கு கொண்டு வரப்பட்டால், இப்படியான ஒரு வழக்குல குறித்த பெற்றோருக்கான ஒரு விசா அல்லது நேர்மையான முறையில பிரித்தானியாவுக்கு வருவதற்கான ஒரு வழி வகுக்கப்பட்டால் இது எதிர்காலத்துல சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள்ள வாரத்திற்கு மிக முக்கியமான ஒரு ரூட்டாக மாறிவிடும். குழந்தைகளை அனுப்பிவிட்டு அந்த குழந்தைகளோடு சேர்வதற்காகவும் குழந்தைகளுடைய நலன் அப்படின்ற காரணத்திற்காக அவர்களுக்கும் விசா வழங்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு பிரித்தானியா ஆளாகும் அப்படின்னு சொல்லி எச்சரித்து வழக்குக்கு மேன்முறையீடு செய்திருந்தாங்க. இதனை பரிசீலித்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குறிப்பிட்ட குழந்தைய பிரான்சுக்கு அனுப்புவதற்கு நாங்க முடிவு பண்றோம், நாங்க பிரான்சுக்கு அனுப்புறதுக்கான அனைத்து ஒத்துழைப்பையுமே நாங்க வழங்குறோம், இருந்தாலும் பெற்றோர்களை பிரித்தானியாவுக்குள் அனுமதிக்க முடியாது அப்படின்றத திட்டவட்டமாக நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இது குறித்து பிரான்ஸ் சொல்லும் போது பெற்றார் பிரான்ஸ்ல தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறதுனால குழந்தையை பொறுப்பெடுத்து பிரான்சுக்கு எடுப்பதில் பிரான்சுக்கு எந்த விதமான ஒரு தயக்கமும் கிடையாது. இருந்தாலும் இந்த பெற்றோர் பிரித்தானியாவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னா அது முற்றுமுழுதாக பிரித்தானியாவினுடைய அரசாங்கத்தின் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் அரசு திட்டவட்டமாக சொல்லி இருக்கிறது. இந்த சம்பவத்தின் அடிப்படையில யூகேனுடைய ஹோம் ஆபீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள்ள வாரவங்களுக்கான உரிமைகள் மட்டுப்படுத்தப்பட்டது. இதன் காரணமாக இவர்களுடைய உணர்வுகள் அல்லது இவர்களுடைய பிரிவுகள் சம்பந்தமாக பிரித்தானிய அரசாங்கம் எந்த ஒரு கரிசனையும் காட்டாது.
சட்டவிரோதமாக வருபவர்களுக்கு பிரித்தானியாவில் எந்த இடமும் கிடையாது அப்படின்றத நிலைநிறுத்தி வலியுறுத்தி சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துல இப்போதைக்கு பிரித்தானிய அரசாங்கம் இருக்கிறது அப்படின்றது இந்த சம்பவத்தின் மூலமாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. மொரிசன் சூப்பர் மார்க்கெட்ல லாயலிட்டி கார்ட்ஸ் மூலமாக ஏற்பட்ட ஒரு கோளாறு காரணமாக அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் கிறிஸ்துமஸ் தினம் வரையில 10% விலை கழிவை வழங்குவதற்கு மொரிசன்ஸ் நிர்வாகம் தீர்மானித்திருக்கிறது. ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஏற்கனவே சொல்லப்பட்ட டிஸ்கவுண்ட் சரியான வகையில் வழங்கப்படவில்லை அப்படின்ற காரணத்திற்காக இந்த ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு அனைத்து பொருட்களுக்கும் கிறிஸ்துமஸ் தினம் வரையில 10% விலை கழிவை வழங்குவதற்கு மொரிசன்ஸ் நிர்வாகம் தீர்மானித்திருக்கிறார். அதே வேளையில ஸ்காட்லாண்டில் சில இடங்கள்ல மாத்திரம்தான் இது செல்லுபடியாகும் அப்படின்ற ஒரு அறிக்கையையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். பிரித்தானியாவில் கடைகளை வைத்திருப்பவர்கள் தொடர்ச்சியான இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதுல மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, கடைகளில் இரவு நேரங்கள்ல மது அருந்தி விட்டு பலர் வருவதாகவும், கடைகள்ல கொள்ளைகள் மற்றும் திருட்டு சம்பவங்கள்ல ஈடுபடுவதாகவும், போலீசாருக்கு இது சம்பந்தமான தகவல்கள் வழங்கப்பட்டாலும் அவர்கள் சரியான நேரத்திற்கு வருவதில்லை அல்லது ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேலாக இழந்திருந்தால் மட்டும்தான் வழக்கு பதிவு செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இது சம்பந்தமாக பிரித்தானியாவினுடைய போலீஸ் ஹெட் குவார்டர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு போதிய அளவிலான ஃபோர்ஸ் கிடையாது, இதனால இப்படியான ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் எங்களால ஃபோர்ஸ் அனுப்ப முடியாது, அதனால குறிப்பிட்ட தொகைக்கு மேலாக இழந்திருந்தா மட்டும் போலீசாரை அனுப்புவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. கடைகளை வைத்திருப்பவர்கள், கடையில் நிற்பவர்கள், கடை உரிமையாளர்கள் தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதன் மூலமாக பல திருட்டு சம்பவங்கள், பல வன்முறை சம்பவங்கள் இடம்பெறுகிறது. கடையில் பொறுப்புக்கு இருப்பவர்கள் தாக்கப்படுகிறார்கள், சிகரெட் மற்றும் பியர் போன்ற பொருட்கள் அதிகமாக களவாடப்படுகிறது. இதுலயும் குறிப்பாக சிறுவர்கள், இளைஞர்கள் வந்து இப்படியான வன்முறை சம்பவங்கள்ல ஈடுபடுறாங்க. இந்த சந்தர்ப்பங்களின் போது இந்த சிறுவர்கள் மீது தாக்குவதற்கோ அவர்கள் மீது கை வைப்பதற்கோ கூட எந்த ஒரு அனுமதியும் கிடையாது அப்படின்றத அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.